புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவரது வாழ்விலும் மங்களம் பொங்கட்டும், மகிழ்ச்சி நிலைக்கட்டும். அற்புதமாக பூத்த இந்த வியாழக்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஜோதிடம், ஆன்மீகம், ஜாதகம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. உங்களுக்கு
உங்களுக்கு எங்களுடைய புதுயுகம் டிவி சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா, மகிழ்ச்சிம்மா. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
என் அருமை நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள், பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுடைய சந்தேகங்களுக்கு, உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வதற்காக, ஜோதிட ரீதியாக தீர்வு சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். கேளுங்கம்மா.
ஐயா, அதாவது இன்றைய நல்ல நாளில் உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயா. அதாவது எங்கள் எல்லாருக்குமே வந்து பொங்கலை வந்து இன்னைக்கு நல்லபடியாக கொண்டாடணும், மகிழ்ச்சி என்றைக்குமே நிலைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி எந்த நேரத்தில் நாங்கள் பொங்கல் பொங்கினா நல்லது, அதோடு இல்லாமல் எந்த மாதிரியான பூக்கள், அதாவது கூரைப்பூ அப்படின்லாம் சொல்கிறாங்க, அதனுடைய விசேஷம் என்ன, அந்த மாதிரி கூரைப்பூ அதை வச்சு கும்பிட்டா எங்களுக்கு வந்து நல்ல மங்களம் பொங்குமா எப்படி அப்படிங்கிறத எங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் ஐயா.
தைத்திருநாள் அப்படிங்கிறதே நம்முடைய வாழ்க்கையில பண வசதிகளை பெருக்கக்கூடிய நாள்மா. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்னாங்க பாருங்க. அந்த உழுது விவசாயம் செய்து அதனால் வரக்கூடிய வருமானத்தினால் அந்த மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடியதுதான் தமிழர் திருநாள் தைப்பொங்கல் திருநாள். அதனுடைய எச்சமாக தொடர்ச்சியாகத்தான் நகரங்களிலும் நம்ம மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறோம். நாமெல்லாம் தமிழர்கள் மகிழ்ச்சியாக தைத்திருநாளை கொண்டாடுகிறோம். இந்த தைத்திருநாளில் வந்து செல்வ செழிப்பு நம்ம வாழ்க்கையில் வரணும் அப்படின்னா இன்றைக்கு அந்த பொங்கல் வைத்து கொண்டாடுகிறோம் பாருங்க. காலையில் ஒன்பதிலிருந்து பத்து மணி வரை சுக்கிர ஓரை.
சுக்கிரன் தான் செல்வத்தை தரக்கூடிய கிரகம், உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த சுக்கிர ஓரையில காலையில் ஒன்பதிலிருந்து பத்து மணிக்குள்ளே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது என்பது அற்புதமான நல்ல பலன்களை தரும். நீங்கள் ரொம்ப ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. கூரை பூ அப்படிங்கிறாங்களே, இது என்ன அப்படின்னு கேட்டீங்க. பழைய காலங்களில் நம்முடைய இல்லங்கள் வீடுகள் எல்லாம் கூரை வீடுகளாக இருந்தன. அப்போ அந்த கூரை வீட்டில் மேலே பூக்களை சொருகி தான் அந்த பொங்கல் திருநாளை கொண்டாட ஆரம்பிப்பாங்க. மாவலை இருக்கு பாருங்க, மாவலை, வேப்பம் இலை, ஆவாரம் பூ.
ம்
ஆவாரை பூ அருகில் இருக்க சாவாரை கண்டாரோன்னு சொல்லுவாங்க பழைய காலத்தில். ஆவாரம் பூ அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அந்த ஆவாரம் பூ, தும்பை பூ, இதையெல்லாம் சேர்த்து வீட்டு கூரையிலே சொருகி வைப்பாங்க.
அருமை.
இந்த பூக்களை வைத்து விட்டுத்தான் பிறகு இது காப்பு கட்டுறதுன்னு பேர். எப்படி திருக்கோயில்களில் காப்பு கட்டிட்டு விழாக்களை தொடங்குகிறார்களோ அதே மாதிரி இந்த செய்திடணும் இதை.
அது போகி அன்றைக்கே இது வந்து தொடங்கிடுவாங்களா?
அப்படி அப்படி செய்ய மறந்தவர்கள் இன்றைக்கு செய்யலாம். பலருக்கு அது தெரியாமல் இருக்கலாம். அப்படி தெரியாதவர்கள் இன்றைக்கு செய்யலாம். அந்த காப்பு கட்டித்தான் இன்னைக்கு அந்த பொங்கல் திருநாளை கொண்டாடணும். தீய சக்திகள் வீட்டுக்குள்ள வராது, பாசிட்டிவ் எனர்ஜி பரவும், தெய்வ அருள் பரவும். அதற்காகத்தான் அந்த கூரைப்பூ வைக்கிறது. அப்படி வைத்து விட்டு, அதாவது வேப்ப இலை இருக்கணும், அதுல மாவிலை இருக்கணும், தும்பை பூ இருக்கணும், ஆவாரம் பூ, இதெல்லாம் முக்கியம்.
ஆ வரும்.
இந்த பூக்களை வைத்து சொருகி வைத்து விட்டு தான், கூரையிலே சொருகி வைத்து விட்டு, நம்ம வீட்டுடைய நிலைவாசலை சொருகி வைத்து விட்டு தான் பிறகு இந்த காப்பு கட்டி விட்டுட்டு தான் இன்றைக்கு பொங்கலை தொடங்கணும். இந்த பொங்கல் உங்கள் அத்தனை பேர் வாழ்க்கையிலும் ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்க எல்லாம் வல்ல அந்த இறைவன் அனுக்கிரகம் பண்ண போறான். ரொம்ப அற்புதமாக இந்த பொங்கல் அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா, அருமையா சொன்னீங்க. நேயர்கள்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
உங்க பெயர் என்ன சார்?
மேம், என் பேர் பார்த்திபன் மேடம்.
ஓகே சார், உங்களுடைய பிறந்த தே வருடம் அப்புறமா நட்சத்திரம் இதை சொல்லுங்க சார்.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மேடம்.
ம் ஓகே சார்.
பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
நட்சத்திரம் சார்?
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னம் மேடம்.
ஓகே சார், உங்களுடைய கேள்வியை ஐயா கிட்ட கேட்கலாம்.
ஐயா வணக்கம் பார்த்திபன், பொங்கல் வாழ்த்துக்கள் பார்த்திபன் உங்களுக்கு.
ஆ வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா? பொங்கல் வாழ்த்துக்கள் ஐயா.
சரி, ரிஷபராசி என்ன நட்சத்திரம் சொன்னீங்க?
மிருகசீரிஷ நட்சத்திரம் ஐயா, கும்பலக்னங்க ஐயா.
மகிழ்ச்சி. ஆ சரி, சொல்லுங்க ஐயா, என்ன கேள்வி உங்களுக்கு கேட்கணும்?
ஐயா, எனக்கு திருமணம் ரொம்ப தாமதமாக போயிட்டே இருக்குதுங்க ஐயா. ஒரு கேள்வி.
ம் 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 சரி, மனக்குழப்பமும் ஒரு நெருக்கடியும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு பார்த்திபன் எப்பவுமே இல்லையா?
இன்னொன்று உடல்நல பிரச்சனைங்க, ரெண்டு பிரச்சனை இருக்குதுங்க. ஆமாங்க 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 ஐயா.
மனக்குழப்பம் எதுலேயுமே ஒரு முடிவு எடுத்துட்டு இந்த முடிவு சரியா தப்பா வேற முடிவு மாற்றிக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வருது.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
அப்போ இதன் வந்து நிவர்த்தி பண்ணணும் பார்த்திபன். என்ன கிடைக்கும், அந்த மனசில் இருக்கக்கூடிய நிம்மதி தான் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் ஆறா நம்மளை சுற்றி வர இருக்கிற போது தான் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அது வந்து என்ன ஆகுதுன்னா, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மீண்டும் மீண்டும் ஒரு போராட்டத்தை தான் வாழ்க்கையில் உண்டு பண்ணுது, ஒரு நிம்மதி கிடைக்கல. இதற்கு முதல்ல என்ன பண்ணணும் பார்த்திபன், ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போகணும். ஸ்ரீரங்கம் பெருமாள் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை தரிசனம் செய்யணும். இவரை வந்து நீங்க புதன்கிழமைகளில் சென்று தரிசனம் பண்ணுங்க. ஸ்ரீரங்கம் பெருமாளை தரிசனம் பண்ண தொடங்குங்க.
ஒரு மாதத்திற்கு ஒரு முறை இல்லாட்ட மூன்று மாதத்திற்கு ஒரு முறை உங்களால் எப்பப்போ முடியுமோ போங்களேன், ஸ்ரீரங்கம் கோயிலில் போய் நீங்கள் தரிசனம் செய்து விட்டு வருகிற போது ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்க எதிர்பார்க்கிற ஒவ்வொரு நல்ல விஷயமும் கூடி வர ஆரம்பிக்கும். பார்த்திபன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், நல்ல செய்திகள் கூடி வரும். இது வந்து ஒரு தொடக்க நிலையாக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நம்மளுடைய நிகழ்ச்சியில கேள்வி பதில் கேட்கும்போது ஒரு அறிமுகமாக தான் நான் கேள்வி பதில் சொல்றேன். நீங்க என்ன பண்ணணும்னா, உங்க ஜாதக நீங்க இந்த பரிகாரத்தையும் செய்துட்டு உங்க ஜாதகங்கள் எடுத்துக்கிட்டு என்னுடைய அன்பிற்குரிய நேயர்கள் நேரடியாக எங்களை வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சந்திக்கணும். அப்படி சந்திக்கிற போதுதான் விளக்கமாக உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியும். சரிங்களா? அடிப்படையாக இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு பிறகு எங்களை வந்து சந்திக்கிறோம். வாழ்த்துக்கள்.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, நாங்கள் ஈரோட்டிலேருந்து பேசுகிறேங்க.
உங்க பேர் என்னம்மா?
ஆ கிருஷ்ணவேணிங்க.
ஓகேம்மா, உங்களுடைய பிறந்த வருடம் என்னம்மா?
பொண்ணு கேட்குறேங்க.
உங்க பொண்ணுக்கு. ஓகே, உங்க பொண்ணோட பிறந்த வருடம் சொல்லுங்கம்மா.
ஆமாம். அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ஓகேம்மா, என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க?
மூணு நட்சத்திரம், தனுசு லக்கணம், தனுசு ராசி.
சூப்பர்மா, உங்களுடைய கேள்வியை ஐயா கிட்ட கேளுங்கம்மா.
வேலை விஷயமா கேட்கணுங்க. உடம்பு தொந்தரவு எப்படி இருக்குது அப்படின்னு தான் கேட்க.
நிச்சயமா நிச்சயமா உங்களுக்கான பதில் கிடைக்கும், நீங்க பேசலாம்.
அம்மா வணக்கம்.
ம் ஆ சொல்லுங்கள் சார்.
கிருஷ்ணவேணியம்மா, உங்களுடைய மகள் பேர் என்ன?
பிருந்தாங்க.
பிருந்தா.
ஆமாங்க.
இப்போ அவங்களுடைய அமைப்பு படி என்ன கேட்டீங்கன்னா, இந்த ஆண்டு அவங்களுக்கு வேலை கிடைச்சிருமா? இந்த வேலையில் இருக்கக்கூடிய தடை ஒன்று ஒரு நல்ல முறையில் முன்னேறதுக்கு தடை இருந்துச்சுன்னா அந்த தடை வந்து இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து அவர்களுக்கு நிவர்த்தி ஆயிரும்.
கிடைச்சிருங்க. சரிங்க
நல்ல முறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
சரிங்க
இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக வந்து வியாழக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் சிவபெருமான் கோயிலுக்கு போகணும்.
சரிங்க சார்.
சிவபெருமான் கோயிலில் உட்காந்துட்டு இந்த ஓம் நமச்சிவாய மந்திரம் இருக்கு பாருங்க, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் அப்படின்னு சொல்றோம் பாருங்க. இந்த ஓம் நமச்சிவாய மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு முறை உங்கள் அன்பு மகளை சொல்ல சொல்லுங்க. ரொம்ப எளிய பரிகாரம், அற்புதமான பரிகாரம் இது. வியாழக்கிழமை அன்னைக்கு போய்கிட்டு கோயிலில் உட்காந்துக்கிட்டு இவங்க சொல்லிட்டு வருது. சிவன் கோயிலில் அமர்ந்து சொல்வது இவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை போக்கும். சில கர்மா தடைகள் இவங்க ஜாதகத்தில் இருக்குமா, அது விலகணும்னு சொன்னா இவங்க வியாழக்கிழமையில் அப்படி கோயிலில் உட்கார்ந்து மந்திரம் சொல்கிற போது அற்புதமான பலன் தெரியுது. அதெல்லாம் அப்படி செய்ய சொல்லுங்கள், நல்லபடியா வேலை கிடைச்சி நல்லா இருப்பாங்க வாழ்க்கையில. வாழ்த்துக்கள்.
ஐயா, எங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா எதுலையுமே ஒரு நாட்டம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து கண் திருஷ்டின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க ஐயா. இந்த கண் திருஷ்டி தீர்றதுக்கு அப்படின்னு ஏதாவது பரிகாரம் இருக்குங்களா? அது சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஐயா.
ரொம்ப அருமையான கேள்வி கேட்டீங்க. அதாவது திடீர்னு ஒரு உடல் அசதி வருது, இது நிறைய பேருக்கு வந்து இந்த வருத்தங்கள் இருக்கு. நல்லா இருந்துக்கிட்டே இருக்கும் சார், ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது ஒரு தடை வந்துடுது.
இல்லை உடம்பு நல்லா இருக்குன்னு நினைச்சா ஒரு அசதி வருது. ஒரு நல்ல நாள் காலையில் எழுந்திரிச்சு வேலைகளெல்லாம் கவனிக்கணும்னு நினைக்கிறோம், வீட்டுக்காரரை நல்லா கவனிக்கணும், பிள்ளைகளை கவனிக்கணும், நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா எழுந்திருக்க முடியலையே, உடம்பெல்லாம் வலிக்குதே, இந்த மாதிரியான விஷயங்கள் எதனால வருதுன்னு கேட்குறீங்க. இதுக்கு தான் பேரு கண் திருஷ்டி. நம்ம ஜாதக கிரக அமைப்புகள் நல்லா இருந்தா கூட நம்ம ஒரு ஜோசியரை போய் பார்ப்போம், அவர் எல்லாம் நல்லா இருக்கும் பாரு, ஆனாலும் எங்க உடம்பு படுத்துது எனக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பேர் கண் திருஷ்டி. கல்லடிக்கு தப்பினாலும் தப்பலாம், கண்ணடிக்கு தப்ப முடியாதும்பாங்க இல்லைங்களா?
உண்மை சார், உண்மை.
அப்படி கடுமையான இந்த கண் திருஷ்டி இருக்கு. இதுல இருந்து விலகணும். இந்த கண் திருஷ்டியினால பலருக்கு வேலை வாய்ப்பு பாதிக்குதுமா. நல்ல வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு ஆர்டர் வந்துருச்சும்பாங்க, திடீர்னு பார்த்தா ஆர்டர் கேன்சல் ஆயிருச்சும்பாங்க, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருச்சும்பாங்க, எல்லாம் ஊருக்கெல்லாம் போய் சொல்லுவாங்க. ஒரு திருஷ்டியில கல்யாணம் தடைப்பட்டு போயிருது.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கணவன் மனைவிகளுக்கு இடையே வந்து சண்டை கூட வர அளவுக்குலாம் கண் திருஷ்டி இருக்குங்க.
நிறையம்மா கணவன் மனைவி உறவுல நல்லா இருந்து இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா வெளியே போயிட்டு வராங்க வச்சுக்கோங்க, மறுநாளைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் பிரச்சனையா போயிடும்.
ஆ ம்
இதெல்லாம் வந்து இந்த கண் திருஷ்டியினால் பாதிப்பு. நிறைய நிகழ்ச்சிகள் நீங்க கொடுக்குறீங்க வச்சுக்கோங்களேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போகும், பார்த்தீங்கன்னா பின்னால் ஒரு கண் திருஷ்டி இருக்கும்.
ம்
இதெல்லாம் நீங்கள் அனுபவத்தில் நிறைய பார்க்கலாம்.
உண்மை.
இந்த மாதிரி கண் திருஷ்டிகள் வராமல் இருக்க நான் ஒரு மூணு எளிய வழிகள் சொல்றேன். அதை கடைபிடிச்சீங்கன்னா கண் திருஷ்டிகள் வராமல் விலகும். நம்ம நிகழ்ச்சியிலையும் உங்கள்கிட்ட நான் நிறைய சொல்லியிருக்கேன் இது சம்பந்தமா, இதையும் சொல்கிறேன், குறிச்சுக்கோங்க. முதல் விஷயம் கண் திருஷ்டி கணபதி படம். இந்த கண் திருஷ்டி கணபதி படத்தை வீட்டு வாசல்ல முதல்ல ஒட்டி வைங்க. ஒரு டைல்ஸில் வச்சாலும் சரி, அது படமாக வைத்தாலும் சரி, கண் திருஷ்டி கணபதி வீட்டு வாசல்ல இருக்கணும். அவருடைய பார்வை பட்டாலே வரக்கூடியவர்களுடைய திருஷ்டி விலகும். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய வீட்டில் வாரத்தில் ரெண்டு நாள் சாம்பிராணி தூபம் போடணும். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் இது செய்யணும். இருட்டு பொழுதுல சாம்பிராணி தூபம் போடணும் வாரத்தில் ரெண்டு நாள். பொதுவாக செவ்வாய் வெள்ளி செய்கிறவங்க உண்டு, செவ்வாய் சனிக்கிழமை செய்யக்கூடியவர்கள் உண்டு. அப்படி நீங்கள் சாம்பிராணி தூபம் போட்டுட்டு வந்தீங்கனாலும் உங்களை சுற்றி வர இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் ஆரா விலகிறத கண்கூடா நீங்கள் பார்க்கலாம், கண் திருஷ்டி விலகும். மூணாவது முத்தான பரிகாரம் இதில், உங்கள் வீட்டில் உள்ள நுழையும் போது அந்த வீட்டு நுழைந்த இடத்துலையும் இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய நிலை கண்ணாடியை மாட்டி வைக்கிறோம். யார் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலும் அவர்களுடைய உருவம் அதில் ரிஃப்ளெக்ட் ஆகணும். உள்ள நுழையிறவங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையிறவங்க நீங்கள் வீட்டில் மாட்டியிருக்கக்கூடிய நிலக்கண்ணாடியில் அவங்க உருவத்தை அவங்க பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய நிலை கண்ணாடியை மாட்டி வைக்கணும். இந்த மூன்று பரிகாரங்களை நீங்கள் செய்து வாங்க. அந்த நிலை கண்ணாடியில் அவங்க உருவத்தை அவங்க பார்க்கும்போது இவங்க இவ்வளோ ஆடம்பரமாக வாழறாங்களே, இவங்க சந்தோஷமாக வாழறாங்களே அப்படின்னு அவங்க நினைக்கக்கூடிய அந்த நினைப்புகள் மீண்டும் அவர்களிடமே போய் சேரும். ஆகவே இந்த மாதிரி இந்த மூன்று பரிகாரங்களை செய்கிற போது கண் திருஷ்டி உங்களை அண்டாமல் முழுமையாக உங்களை நீங்க நிம்மதியா இருக்கலாம். வாழ்க்கையில எல்லா நிம்மதியும் நீங்க அனுபவிக்க முடியும். கண் திருஷ்டி விலக இந்த பரிகாரங்களை செய்து பாருங்க.
கண்டிப்பா சார், நம்பிக்கையே கொடுத்தது எங்களுக்கு. ஒரு நேர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ரங்கசாமிங்க மேடம், கோயம்புத்தூர்லேருந்து.
நல்லது சார், யாருக்காக சார் கேட்க போறீங்க?
பையனுக்காகங்க மேடம்.
உங்க மகனுடைய பெயர் சொல்லுங்க.
ஜனார்த்தனங்க மேடம்.
அவருடைய பிறந்த வருடம் சார்?
ரெண்டாயிரத்தி ரெண்டுங்க, அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டு, மதியம் ஒன்று ஐம்பத்தஞ்சுங்க.
நல்லது சார். நட்சத்திரம் சார்?
நட்சத்திர நட்சத்திரம் வந்து உத்திராடம் ஒன்றாம் பாதங்க.
ஓகே சார், என்ன கேள்வி கேட்க போறீங்க?
பையனுக்கு ஏதோ அரசாங்க வேலை கிடைக்குமான்னு கேட்குறேங்க மேடம்.
வேலை சம்பந்தமா நீங்க ஐயா கிட்ட பேசலாம் கண்டிப்பா.
ஆ ஓகே ஓகே மேடம்.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
வணக்கம். ஜனார்த்தனன் உங்க பையன் பேர் இல்லையா?
ஆமாம் ஆமாங்க.
அருமையான பேர் வச்சிருக்கிறீங்க. தம்பி ஜாதகத்துல அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் அவருக்கு உண்டு.
சரிங்க
சரிங்களா?
சரிங்க மேடம். சரிங்க
இவர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு பாருங்க.
சரிங்க சரிங்க
அது வந்து நெட்ல போட்டு பாருங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. இந்த ஸ்லோகத்தை புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சொல்லிக்கிட்டு வரணும்.
சரிங்க சரிங்க சரிங்க
வாரத்துல ஏழு நாளும் கூட சொல்ல முடிஞ்சா சொல்லலாம். முடியாத பட்சத்துல ரெண்டு நாளாவது சொல்ல சொல்லுங்க ஜனாட்ட.
சரிங்க சரிங்க.
புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லிக்கிட்டு கொஞ்சம் ப்ரிப்பரேஷனை அதிகப்படுத்தணும்னு இருக்கு. அவர் அரசு வேலைக்குரிய முயற்சி ஆசைப்படுறது மட்டும் போதாது, ப்ரிப்பரேஷன் வேணும் பார்த்தீங்களா? அதை கொஞ்சம் அதிகப்படுத்தி சொல்லுங்க. அப்படி அதிகப்படுத்துகிற போது அவருக்கு நல்ல செய்தி, எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி வந்து சேரும். வாழ்த்துக்கள்.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ மேம், தேனிலேருந்து பேசுகிறேன் மேம்.
வணக்கம். நல்லதுமா, யாருக்காகமா கேட்க போறீங்க?
என்னோட பையனுக்கு அஜித் கண்ணன் பேர்.
அஜித் கண்ணன். ஓகேம்மா, அவருடைய பிறந்த இயர் என்னங்க?
பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி ஏழு மேம்.
தொண்ணூற்றி ஏழு. அவருடைய பிறந்த நட்சத்திரம்?
ஆமாம். மேகம் பரணி நட்சத்திரம் சிம்ம லக்கணம்.
பரணி நட்சத்திரம். உங்களுடைய கேள்விமா?
திருமண தடையாக இருக்கு மேம், பார்த்துட்டு மாட்டேன்.
திருமணம் குறித்து நீங்க ஐயா கிட்ட பேசலாமா?
ஆ
அம்மா வணக்கம்மா.
அம்மா வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் சார். நாங்கள் உங்கள்கிட்ட முன்னாடி ஆமாம் சார், ஆமாங்க சார்.
பொங்கல் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களா? ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
நாங்கள் முன்னாடி முன்னாடி உங்கள்கிட்ட பார்த்தோம் சார்.
அதாவது அஜித்
ஆ ஆ
அஜித்துக்குமா கொஞ்சம் செவ்வாய் தோஷத்துடைய அமைப்புகள் அதிகமாக இருக்குமா ஜாதகத்தில், அஜித்துடைய ஜாதகத்தில்.
சரிங்க சார்.
இதுக்கு பொதுவாக என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முருகப்பெருமானை வழிபாடு செய்யணுமா.
ஓகே,
முருகனை விடாம கும்பிட்டுக்கிட்டே வரணும் இவர்.
சரிங்க சார்.
அதுக்கு சண்முக கவசம்னு இருக்கு பாருங்க, அந்த சண்முக கவசம் படிக்கணும்.
ஓகே. ஆமாம்.
சண்முக கவசத்தை தொடர்ச்சியாக அவர் படித்துக் கொண்டு வருகிற போது அற்புதமான கவசம்மா சண்முக கவசம்.
Okay sir. Okay sir.
நம்மளுடைய நிகழ்ச்சியில் நம்ம வேல்மாறலை பற்றி சில வருடங்களாக சொல்லி இப்போ எங்க பார்த்தாலும் அன்பர்கள் எல்லாம் வேல்மாறல் படிக்கிறாங்க, ரொம்ப நல்ல பலன் தெரியுதுங்கிறாங்க.
Okay
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இதில். அதே மாதிரி Shanmuga கவசம், உங்க பையனுடைய ஜாதகத்தை பார்க்குறேன், அஜித்துக்கெல்லாம் Shanmuga கவசம் சொன்னார்னா அது என்ன வகையான திருமண தடையா இருந்தாலும் நிவர்த்தி ஆகுதுமா.
okay okay. ஆ சரிங்க சார், சரிங்க.
சரிங்களா? அதனால அதை படிக்க சொல்லுங்க, அவருக்கு நல்ல செய்தி தேடி வருமா. வாழ்த்துக்கள்.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம்ங்க, யாருக்காக கேட்க போறீங்க?
நாங்கள் சேலம்லேருந்து பேசுகிறோம். எங்கள் சிஸ்டருக்காக மேடம்.
அவங்களுடைய பெயர் என்னம்மா?
பிரியா.
ஓகே, பிரியாவுடைய நட்சத்திரம் என்னம்மா?
மூல நட்சத்திரம், தனுசு ராசி.
பிறந்த வருடம்மா?
தொண்ணூத்தெட்டு.
தொண்ணூற்றி எட்டு. என்ன கேள்விம்மா கேட்க போறீங்க?
திருமணத்துக்காக கேட்குறோம் மேம்.
திருமணத்துக்கு. கண்டிப்பாம்மா, நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
வணக்கம்மா.
ஆ வணக்கம் sir, happy Pongal sir.
Happy பொங்கல்மா. Happy பொங்கல்மா. அதாவது பிரியாவுக்கு நல்ல செய்தி அவங்களுக்கு வரணும் இல்லையாம்மா? திருமணத்துக்காக காத்திருக்கிறீங்க, நல்ல செய்தி வரணும். ராஜகணபதியை வழிபட்டீங்களாம்மா? சேலம் ராஜகணபதியை வழிபட்டீங்களா? அவரை சென்று வழிபடுறது ரொம்ப முக்கியம்மா.
ஆ
ராஜகணபதிக்கு வஸ்திரம் வாங்கி சாத்தணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இவங்களுடைய ஜாதகத்தில் என்ன ஒரு அமைப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு கடுமையான செவ்வாய் தோஷம்.
சரிங்க. ம்
முந்தைய அன்பருக்கே இதை நான் சொன்னேன். இப்பவும் ஜாதகத்தில் இவருடைய ஜாதகத்திலையும் கடுமையான செவ்வாய் தோஷம் காட்டுது.
சரிங்க.
இந்த செவ்வாய் தோஷத்தினால் வரக்கூடிய தடைகள் இருக்கிறது. நீங்க சேலம் ராஜகணபதியை வழிபட்டுட்டு அதற்கு பிறகு சென்னிமலை ஆண்டவனை வழிபடுங்கள். சென்னிமலை ஆண்டவனை வழிபட்டவர்கள் வாழ்க்கையில் தோற்றதே இல்லை, பெரிய பெரிய வெற்றிகளை பெறுகிறார்கள். சென்னிமலை ஆண்டவனை சென்று வழிபட சொல்லுங்க.
சரி.
லலிதா சகசிரநாமம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லைங்களா? அந்த லலிதா சகசிரநாமம் ஸ்லோகத்தை வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டில் ஐந்து முக தீபம் ஏற்றி வச்சுக்கிட்டு, கம்பி விளக்குன்னு சொல்லுவாங்க, ஐந்து முக தீபம் ஏற்றி வைக்கணும்.
ஆ ஓகே.
அப்படி ஐந்து முக தீபம் ஏற்றி வச்சுட்டு லலிதா சகசிரநாமம் படைத்து படித்து தேன் படைக்கிறோம் அம்மனுக்கு. லலிதா சகசிரநாமம் படிச்சுட்டு பேசாம விட்டுறக்கூடாது, தேன் படைக்கணும். தேன் படைத்து இப்படி திருமணம் கூடி வரணும் பிரியாவை வேண்டிகளை சொல்லுங்க. நல்ல முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பாதியில திருமண செய்தி கூடி வரும். மாப்பிள்ளை வந்து தெற்கு திசையிலிருந்து வருவார், பெருமாளுடைய பெயருடையவராக அவர் இருப்பார். நல்ல முறையில் அமையும். வாழ்த்துக்கள்.
ஐயா, அதாவது கையில வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியல அப்படின்னு புலம்பாதவங்களே கிடையாதுன்னு தான் சொல்லணும். உழைப்பு இருக்கு, ஆனால் முன்னேற்றம் இல்லை. பணம் வருது, ஆனால் செலவாயிடுது. எங்களுக்கு தங்கு தடை இல்லாமல் பணம் வரணும், வற்றாத செல்வம் நிலைக்கணும், இந்த பொங்கல்லேருந்து அதுவும் எங்களுக்கு அது கிடைக்கணும் அப்படின்னா வழி இருக்குங்களா ஐயா?
ரொம்ப மகிழ்ச்சிமா. அதாவது கையில் வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியலைங்கிறீங்க. அதாவது பணம் தான் வாழ்க்கை. அந்த பணம் இல்லாமல் எதுவுமே முடியாதுங்கிற சூழ்நிலை. பல அன்பர்கள் திரும்ப திரும்ப சொல்றீங்க, குடும்ப வாழ்க்கையெல்லாம் சந்தோஷமா இருக்கு சார், கணவன் மனைவியெல்லாம் அன்பாக தான் இருக்கும். ஆனால் காசு இல்லாமல் எப்படி பொங்கலை கொண்டாட முடியும்? பண்டிகை எப்படி கொண்டாடுறது? கையில் பணம் வேணுமே. நியாயமான கேள்வி. அப்போ நல்ல பண வரவு வரணும். பொங்கல் பண்டிகையை பற்றி கொண்டாட சொல்லுகிற போதே நம்ம என்ன சொன்னோம்? காப்பு கட்டி கொண்டாடுறது, கூரைப்பூ வச்சு கொண்டாடுறதுன்னோம். அது வச்சிங்கனாலே உங்களுக்கு செல்வ செழிப்பு வர ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் பார்க்கலாம், வருஷத்திற்கு வருஷம் வித்தியாசம் தெரியும். ஆனால் நல்ல பண வரவு வரத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்காக ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்தணும். இந்த மந்திரங்கள் அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரங்கள். அந்த மந்திரங்களை பயன்படுத்துகிற போது அது காசு பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. இதுக்கு பொதுவாக என்ன பண்ணணும்னா, அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறவங்க, நல்ல பணவரவை விரும்பக்கூடியவர்கள் காலையில் ஏழு மணி வரைக்கும் படுக்கையில் படுத்து தூங்கக்கூடாது. அதிகாலை நாலரை மணிக்கு முதல்ல எழுந்திருக்கணும். எழுந்து உங்களை சுத்தப்படுத்திக்கிட்டு நீங்கள் பாத்ரூம் போகிறது, குளிக்கிறது எல்லாம் சுத்தப்படுத்திக்கிடணும். அது முக்கியம். தேக சுத்தம் முக்கியம் முதல்ல வச்சுக்கோங்க. பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி வைத்துக்கொண்டு நெய் தீபம் ஏற்றணும். காலையில் நாலரை மணிக்கெல்லாம் நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் நெய் தீபம் ஏற்றிக்கொண்டு நீங்க என்ன பண்ணணும்னா கிழக்கு திசை பார்த்து உட்காரணும். கிழக்கு திசை பார்த்து உட்கார்ந்து கொண்டு ஒரு விரிப்பு விரிச்சுக்கலாம். அந்த விரிப்பின் மீதாக அமர்ந்து கொண்டு கிழக்கு திசை நோக்கி உங்களுடைய குலதெய்வத்தை முதல்ல மனசுல பிரார்த்தனை பண்ணுங்க. பிறகு விநாயகரை பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம், இந்த மந்திரத்தை தான் நீங்க குறிச்சு வச்சுக்கணும். ஓம் தனதான்ய கரிகை நமகா, ஓம் தனதான்ய கரிகை நமகா அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. இது நீங்க சொல்லும் போது நூத்தி எட்டு முறை சொல்லி உங்களுக்கு பணவரவை மனதால வேண்டிக்கிடுங்க. முழுமையாக நம்புங்கள். நல்ல பணவரவு வருவதாக ஒரு கற்பனையாக உணருங்கள். முழுமையாக நம்புங்கள். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் சொல்ல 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 சில காலத்திலேயே உங்களுக்கு பெரிய வித்தியாசம் தெரியும். நல்ல பணவரவு, ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, செல்வ செழிப்போடு கூடிய வாழ்க்கை உங்களுக்கு அமையும். செய்து பாருங்கள், வெற்றி காணுங்கள்.
அருமையா சொன்னீங்க ஐயா. நீங்க சொல்ற இது வந்து பொது பரிகாரம் தான் அப்படின்னு நாங்க எடுத்துக்கிறோம். இந்த பொது பரிகாரமே போதுமா, இல்ல ஒவ்வொரு ஜாதகருக்கும் அது வேறு வேறு விதமா வரும் இல்லைங்களா? அப்போ ஜோதிடர் பார்க்கணுமா, அது உங்களை வந்து சந்திக்கிறது அது உத்தமம் அப்படின்னு கேட்குறாங்க.
அதாவதுமா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியுடைய ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஒரு இவங்க பரிகாரத்தை சொல்றோம். அந்த பரிகாரங்களை நம்முடைய அன்பர்கள் எல்லாம் நோட்டு போட்டு எழுதி வச்சிருக்காங்க. நீ சந்திக்கிற போது மூன்று நோட்டு நாலு நோட்டோடய பல பேர் வராங்க. சார் பத்து வருஷமா நாங்கள் குறிச்சு வச்சிருக்கோம் பாருங்க சார், இந்த பரிகாரங்கள் எல்லாம் எங்களுக்கு நல்ல பலன் தெரியுது, நேரம் நல்ல நேரத்தில் பார்த்து நாங்கள் பண்றோம்னு சொல்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இது ஒரு புறம். அப்புறம் நேயர்களுக்கு என்ன பண்றோம்னா கேள்விகளுக்கு பதில் சொல்றோம் பாருங்க. அவங்க பிறந்த வருஷம், நட்சத்திரத்தை கேட்டு பதில் சொல்றோம் பாருங்க.
ம்
இது அடிப்படையான ஒரு பரிகாரத்தை சொல்லிடுறோம். ஒரு திருமணம் நடக்கலைங்கிறாங்க, வேலை கிடைக்கலைங்கிறாங்க, அதற்கு அடிப்படையான பரிகாரத்தை நம்ம சொல்றோம். இந்த பரிகாரத்தை அவர்கள் செய்துவிட்டு நம்மை நேரடியாக சந்திக்கிறோம்.
ம்
ஏன்னா அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். அப்போ அவங்க ஜாதகத்துல இவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய மற்ற பரிகாரமும் எப்போ அந்த திருமணமோ மற்ற விஷயங்களும் நடக்கும் என்பதை துல்லியமாக அவங்க ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்ல முடியும். அதற்கு அன்பர்கள் நம்மை நேரில் வந்து பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நம்மளை வந்து சந்திக்கணும். அதுக்குரிய முறைப்படியான கட்டணம் செலுத்தி நம்மளை சந்திக்கணும். சந்திக்கிற போது அவர்களுடைய ஜாதகத்தை பற்றி விரிவாக பேசி அவர்கள் வாழ்க்கைக்கு நம்ம வழிகாட்டுறோம். அதுதான் இதில் இருக்கக்கூடிய முறை.
உண்மை ஐயா. ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்ங்க. யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மேடம்.
நன்றிம்மா, உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்மா.
பொங்கல் வாழ்த்துக்கள், நன்றி.
யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
நான் என்னுடைய சிநேகிதிக்கு கேட்கணுங்க மேடம்.
சூப்பர்மா. உங்களுடைய சிநேகிதியோடைய பெயர் என்னம்மா?
பாண்டியம்மா,
பாண்டியம்மாள். அவங்களுடைய நட்சத்திரம் தெரியுமா?
கடக ராசி, பூச நட்சத்திரம், சிம்ம லக்கணம்.
ஆ, பூச நட்சத்திரம். அவங்களுடைய பிறந்த வருடம்மா?
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது மேடம்.
நாற்பத்தி ஒன்பது. என்ன கேள்விம்மா அவங்களுக்கு?
அவங்க இது வீடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீடு எப்போ கிடைக்கும், அவரோட எதிர்காலம் எப்படி இந்த ரெண்டு கேள்விக்கு மட்டும் சொல்லணும்.
ஓ, கண்டிப்பாம்மா, நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
சரிங்க மேடம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார், பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சார்.
பொங்கல் வாழ்த்துக்கள்மா. அம்மா பாண்டியம்மா அம்மா எங்க இருக்காங்க அவங்க?
சரி. அவங்க மேடவாக்கம் சென்னையில் இருக்காங்க.
சென்னை மேடவாக்கம் மதுரைக்காரங்களாம்மா?
ஆமாங்க மே சார்.
ஓ சரிங்கம்மா. அதாவது இந்த கிரகநிலைகள் என்ன காட்டுதுன்னா, இப்பவே அவங்க விகரசா வீடு பார்த்துக்கிட்டு தான்மா இருக்காங்க. வீடு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வீடு அவர்களுக்கு நல்ல முறையில் அமையும். ஆனால் தெற்கு வாசல் பார்த்த வீடாவே கண்ணுக்கு பட்டுக்கிட்டு இருக்கும். அதுதான் ஒரு தடையாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சேலையூரில் இருக்கக்கூடிய கந்தாசிரமம், நீங்கள் மேடவாக்கத்தில் தான் இருக்கிறதா சொல்றீங்க, பக்கத்தில் சேலையூர் போய் கந்தாசிரமத்திற்கு போய் புவனேஸ்வரி அம்மனை வழிபடணுமா. புவனேஸ்வரி அம்மனை வழிபட்டுட்டு வர சொல்லுங்க. நல்ல முறையில் அவர்களுக்கு வீடு அமைவதும் எதிர்கால மன நிம்மதியான எதிர்காலம் அமைவதையும் கண்கூடா பார்க்கலாமா. சேலையூர் கந்தாசிரமம் சென்று புவனேஸ்வரி அம்மனை வழிபட சொல்லுங்கள், நல்ல பலன் கிடைக்குமா. வாழ்த்துக்கள்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
ஏ தம் பையனுக்காக கேட்குறோம்.
உங்க மகனுடைய பெயர் என்னம்மா?
சரவணபாண்டி.
சரவணபாண்டி. அவருடைய பிறந்த வருடம்மா?
பதினொன்றாந்தேதி எட்டாவது மாதம் தொண்ணூத்தொம்பதாவது வருஷம் மேடம்.
ம் தொண்ணூற்று ஒன்பது. நட்சத்திரம்மா?
ஆ அது கடகராசி,
ம்
ஆயில்ய நட்சத்திரம், மேச லக்னம்.
ஆயில்யம்.
ம் தம்பி ரொம்ப கடன் பிரச்சனை, ரொம்ப பிரச்சனையாகவே இருக்காங்க மேடம்.
கண்டிப்பாம்மா. என்ன கேள்விம்மா?
இந்த வருஷமாக நல்லா.
ஓ, கடன் தீர்வதற்கான வழியை கேட்க போறீங்க இல்லைங்களா? நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
அதாவது உங்க அன்பு மகனுடைய ஜாதக அமைப்பு நீங்க பார்க்கும்போது செவ்வாய் பகவான் தான் இந்த மாதிரி கடன் தொல்லைகளுக்கு இதுல காரணமாக இருக்கிறார். இவர் கொஞ்சம் வந்து மனக்குழப்பத்திலேயே இருக்காரு.
ஆ
தம்பி ஒரு முடிவு சரியா எடுக்க முடியல அவரால். ஒரு கடன் அடைச்சா இன்னொரு கடனை வாங்குறதுங்கிற அமைப்பிலேயே போய்கிட்டு இருக்குமா இவருக்கு.
ஆ
அதுதான் அவரை இல்லைங்களா, அதுதான் அவரை ரொம்ப பாதிக்கதா காட்டுது இதுல.
ஆமாங்க சார்,
இப்போ கடனை பத்தின பயம் வேற இருக்கு.
ஆமாங்க சார்.
கடனை அடைக்க முடியலையே, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற பயம் வேற இந்த ஜாதகத்துல தெரியுது.
கண்டிப்பாக.
முதல்ல என்ன செய்யணும்னா, வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்கள்ல நாக தெய்வங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணும்.
ஆ ம்
நாக தெய்வங்களை வழிபாடு செய்யணும்.
சரிங்க சார்.
இப்ப சென்னையில நீங்க பாத்தீங்கன்னா தேவி கருமாரியம்மன் ஆலயம் இருக்கு பாருங்க, திருவேற்காடு, அங்க சென்று வழிபாடு செய்யலாம்.
ஆமாங்க. ஆ
உங்க வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயில்கள்ல நவக்கிரகங்கள்ல ராகு கேது இருக்கும், அதை வழிபட்டுக்கிட்டு வரலாம்.
ஆ
செவ்வாய்க்கிழமை என்று நீங்க வந்து துர்க்கையம்மன் வழிபாடும் செய்துக்கிட்டு வரலாம்.
ஆ
இவங்க மகிஷாசுரமர்த்தினி ஸ்லோகம் இருக்கு பாருங்க, அதை தம்பியை சொல்லிட்டு வர சொல்லுங்க.
ம் ஆ
அதை நெற்றியில குங்குமம் இட்டுக்கிட்டு அதை சொல்லணும்.
ஆ
சொல்ல சொல்ல இந்த கடன் பிரச்சனைகள் குறைவதை கண்கூடா பார்க்கலாங்க.
ஓ
நல்ல பலன் தெரியும்.
ம் thanks.
வாழ்த்துக்கள்.
அழைத்ததற்கு நன்றிம்மா. ஐயா, உங்களை வந்து சந்திக்கணும்னு நேயர்கள்லாம் விருப்பப்பட்டா உங்களை எப்படி சந்திக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு சொல்லணும் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சிமா. இப்போ இந்த நிகழ்ச்சியில வந்து நேயர்கள் நிறைய அவர்களுடைய பிரச்சனைகளை பற்றி நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய ஆதாரமான ஒரு பலன்களையும் நம்ம சொல்றோம், பரிகாரங்களையும் பேசியிருக்கோம். இப்போ இவங்களுக்கு டீட்டெயில்டாக நம்மளை பார்க்கணும்.
நம்மளுடைய ஜாதக விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு என்ன அடிப்படை காரணம்னு இருக்கும். அது நம்ம ஜாதகத்தை முழுசாக பார்க்கணும். ஒரு ஒரு நிமிடத்தில் அதுக்கு பதில் சொல்லிட முடியாது. அப்போ அன்பு நேயர்கள் வந்து நேரடியாக ஜோதிட ஆலோசனை நம்மள்ட்ட பெறணும் அப்படின்னா சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. இவங்க ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நம்மளை நேரடியாக வந்து சந்திக்கலாம். வெளியூரில் இருக்காங்க, நேரடியாக சந்திக்க முடியாது அப்படின்னா ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. இப்போ திரையிலேயே உங்களுக்கு எங்களுடைய நம்பர் போய்கிட்டு இருக்கும், செல்ஃபோன் நம்பர். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து காலையில் ஒன்பது மணி ஒன்பதரை மணி வாக்கில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எங்கள் அலுவலகத்துக்கு வேலை செய்கிறவங்க வந்திருப்பாங்க. அப்போ ஒன்பது ஒன்பதரை மணிக்கெல்லாம் தொடர்பு கொண்டு எங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.
இன்னொரு சந்தேகம் ஐயா, அதாவது இப்போ வந்து டிரான்சிட் பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அது மட்டுமே பார்த்துட்டு சில பேர் வந்து அப்படியே நடந்துக்கிறாங்க, அது போதுமா இல்ல பிறந்த ஜாதகமும் சேர்த்து பார்க்கணுமா ஐயா?
ம் ரொம்ப அருமையான கேள்விமா. அதாவது குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரியான பயிற்சிகள் விஷயத்தை சொல்றதெல்லாம் பொது பலன்கள் தான். மேஷராசிக்குன்னு ஒரு பலன் சொல்றோம்னா பொது பலன், அதை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. உங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகம் தான் நைன்டி பர்சன்ட் பலனை சொல்லும், பத்து பர்சன்ட் தான் இந்த பொது பலன்கள் சொல்லுங்கிறதுனால சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிறது தான் உண்மை.
அருமையான விளக்கம் ஐயா, வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிமா.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.